அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிள்ளைங்க சொன்ன ஹதீஸ்ல இருந்தே ஒரு ஹதீஸ், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆன் ஷரீஃபை தானும் கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்ன அந்த ஹதீஸ் நாம் இன்னைக்கு நினைத்து பார்ப்பதற்கு இந்த நேரம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். இப்போ பேசின இந்த நாலு பிள்ளைங்களும் முதல்ல முஃப்சிரா, ஹனியா, ஜாபிர், நாசிஃப் ரொம்ப அருமையாக பேசினாங்க. அந்த சின்ன வயசில் இவ்வளவு அருமையாக ட்ரைனிங் கொடுத்து அவங்களுடைய உஸ்தாது ரொம்ப சிறப்பாக இத்தனை ஹதீஸை கொண்டு போய் உள்ளத்தில் பதிய வச்சிருக்காங்கன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன், யார் குர்ஆன் ஷரீஃபை கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்களும், வ அல்லமஹு, யார் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களும் தான் உலகத்தில் சிறந்தவங்க. இப்போ உலகத்தில் எத்தனையோ பேர் சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு உலகத்தின் பார்வையில் தெரியலாம். ஆனால் அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில நாம தான் சிறந்தவங்க. கற்றுக் கொடுப்பவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பிள்ளைங்களும் தான் சிறந்தவங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிள்ளைங்களுக்கு அதிகமான இன்னும் சிறந்த நாவாற்றல்களை எல்லாம் தருவானாக. அதே நேரம் அந்த பிள்ளைங்க இன்னும் கல்வியில் பரக்கத்தாக, இன்னும் விசாலமான அல்லாஹுடைய ரசூலுடைய கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய சாலிஹீன்களாக, ஆலிமாக்களாக, ஆலிம்களாக, பட்டதாரிகளாக, நாடாளக்கூடிய அரசர்களாக, உத்தமர்களாக, நீதவான்களாக, நியாயவான்களாக, ஒழுக்க சீலர்களாக, அவர்களை கொண்டு உலகம் முழுக்க மக்களுக்கு ஹிதாயத் பெறுவதற்கு அதுவே நல்ல நசீபாகவும் ஆகுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருந்தகைகள் அவர்களுக்கும் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலும் மிகப்பெரிய அளவில் பரக்கச் செய்வானாக. அவருடைய உள்ளங்களில் உள்ள எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூர்த்தி செய்து கொடுப்பானாக. மிகவும் சந்தோஷம், ரொம்ப அருமை. அதனால் பிள்ளைங்களை இன்னும் இன்ஷா அல்லாஹ் ஊக்கப்படுத்துங்க. அந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் அதிகமான கல்வி ஞானங்களை ஆசிரியர் பெருமக்கள் கற்றுக் கொடுங்க. அந்த பிள்ளைங்களும் இன்ஷா அல்லாஹ் ஆசையோடு கற்றுக்கொள்கிற மாதிரி, ஆர்வத்தோடு கற்றுக்கொள்கிற மாதிரி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் நல்ல அற்புதமாக உங்களுடைய பயிற்சியை நல்லா கொடுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் போதுமானவன். ரொம்ப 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 சந்தோஷம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் பரக்கச் செய்வானா.